மக்களே, நான் இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பைபாஸ் மேலே இருக்குங்க. ஃபோர் வே பைபாஸ் மேலே பாருங்கள், கா கார் எல்லாமே போயிட்டுருக்குது. நல்லா பிஸியாக இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த செம்மண் பூமிங்க, நீர்வளமுள்ள ஒரு ஏரியா. திருப்பூரில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பைபாஸில் அமைஞ்சிருக்கு. சேலம் கோயம்புத்தூர் போகிற பைபாஸுங்க இது. பெங்களூர் வரைக்கும் நீங்கள் இந்த ரோட்டில் பிடிச்சிங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம். இந்த பைபாஸ்லேயே அமைஞ்சிருக்கு. சுற்றியும் வந்துட்டு ஃபேக்ட்ரிலாம் நிறையா இருக்குது. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் ஃப்ளாட்டு வந்துட்டு ஃப்ளாட் போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்துட்டு பெரிய பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் செம்மண் பூமி, நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் வே பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ரோட்டு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். மொத்தமாக ஏழு ஏக்கர் இருக்குது. இந்த ஏழு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா நாலு கோடி சொல்கிறாங்க. உட்காந்து பேசிக்கலாம். இதான் ஃபைனல் ப்ரைஸ் இல்லை, இன்னும் குறையுங்க, வேலை பேசி குறைச்சிக்கலாம். பக்கத்துலேயே நிறைய ஃபேக்ட்ரிகளாக இருக்குது. நீங்கள் வீடெல்லாம் கட்டுறனா கூட கட்டி இது பண்ணிக்கலாங்க. ஃப்ளாட் போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஆதியூர் பக்கத்தில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஆதியூர் போகிற வழியிலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பெட்ரோல் பங்க்கு இதெல்லாமே கூட பக்கத்துலேயே இருக்குதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு தாங்க இது. கோயம்புத்தூர், சேலம், பெங்களூர் இதெல்லாம் வந்துட்டு இந்த ஒரே ரோடு தாங்க. இதை பிடிச்சிங்கன்னா நீங்கள் போய்க்கலாம். அவ்வளோ பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா நாலு கோடி சொல்கிறாங்க. மொத்தமாக ஏழு ஏக்கர் இருக்குது. ஒட்டுக்காக தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பிரித்து தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வாங்கினீங்கன்னா நீங்கள் அப்படியே வந்துட்டு ஃப்ளாட் போட்டு ஒட்டுக்கா ஃப்ளாட் போட்டு அப்படியே சேல் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ளாட் போட்டு நீங்களே வீடு கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்களே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பர்பஸ்க்கு இந்த you property use ஆகும். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வந்துட்டுருக்கோம். அந்த நம்பர் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.